வணக்கம் மாணவர்களே. நான் இப்போ பார்க்க போகிற டாபிக் வந்து இனப்பெருக்க சுகாதாரம். இப்போ இனப்பெருக்க சுகாதாரம் அப்படிங்கிறதுல நம்ம மனிதர்கள், அதாவது நம்ம மனிதர்களில் வந்து நம்ம இனப்பெருக்க காலத்தில் வந்து எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக சுகாதாரத்தை வந்து நம்ம மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறது தான் இந்த இனப்பெருக்க சுகாதாரம். இதில் வந்து பார்த்திங்கன்னா வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் சொல்லுவாங்க, அதாவது உலக சுகாதார அமைப்பு WHO அப்படிங்கிறது நீங்கள் படிச்சிருப்பீங்க. அந்த வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் அப்படிங்கிறதுல நம்ம என்ன சொல்கிறாங்கன்னா, என்னென்ன அம்சங்களை வந்து அவங்க குறிப்பிடுறாங்க, இந்த இனப்பெருக்க காலத்தில் வந்து எந்த அளவுக்கு சுகாதாரமாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்கன்னா, இனப்பெருக்க திறன், கர்ப்ப காலத்தில் இருக்கக்கூடிய ஒழுங்குபாடு, அப்புறம் கருவுறுதல், பாதுகாப்பான குழந்தை பிறப்பு மற்றும் தாய் சேய் உயிர் வாழ்வதற்கான எல்லா அம்சங்களையும் உள்ளடக்கியது தான் இந்த இனப்பெருக்க சுகாதாரம். வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், அந்த உலக சுகாதார அமைப்பின்படி சொல்லியிருக்காங்க. இதில் உங்களுக்கு நம்மளுடைய மக்கள் இனப்பெருக்க சுகாதாரத்தினை வந்து மக்களினுடைய இனப்பெருக்க சுகாதாரத்தை மேம்படுத்துவதற்காக நம்ம அரசாங்கம் கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு திட்டத்தை வந்து இது பண்ணியிருக்காங்க. அந்த திட்டம் வந்து என்ன பேர், அதுக்கு தேசிய சுகாதார திட்டம் அப்படின்னு பேர். அந்த திட்டத்தினுடைய நடவடிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு நடவடிக்கையை சொல்கிறாங்க. ஒன்று வந்து தேசிய குடும்ப நலத்திட்டம், இன்னொன்று வந்து இனப்பெருக்கம் மற்றும் குழந்தை நலம் பேணுதல். இரண்டு திட்டங்களை வந்து அவங்க நடைமுறைப்படுத்தி நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்காங்க. இதில் ஃபஸ்ட் ஒன் வந்து தேசிய குடும்ப நலத்திட்டம்னா என்ன, இதில் என்னென்ன சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து தாய் சேய் நலம் பேணுதல். தாய் சேய் நலம் பேணுதல்னா என்ன அர்த்தம்? ஒரு தாய் வந்து குழந்தை பிறந்துடுச்சு அப்படின்னா அந்த தாய்க்கும் குழந்தைக்கும் எந்த விதமான உடல் ரீதியாக எந்த பாதிப்பும் வராமல் பாதுகாக்கக்கூடிய நிலைமை, பாதுகாக்கக்கூடிய ஒரு பொறுப்பு வந்து அரசாங்கம் வந்து அதை மேற்கொள்ளுது. அதுக்கு சில அரசாங்கம் வந்து சில நிதி உதவிகள் செய்கிறது, அவங்களுக்கு சில சலுகைகள்லாம் செய்கிறது பண்ணுறாங்க தாய் சேய் நலம் பேணுதல் அப்படிங்கிறது. அதேமாரி உதாரணத்துக்கு அதுக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னா, ஒரு தாய்மார் வந்து வேலைக்கு போகிறாங்க, அவங்களுக்கு கர்ப்பகாலம் குழந்தை பிறக்குது அப்படின்னா அவங்களுக்கு என்ன செய்கிறாங்க, அந்த பணியிலேருந்து என்ன செய்கிறாங்க, விடுப்பு கொடுத்து விடுமுறையோடு சேர்ந்த அந்த சம்பளம் கொடுத்து அவங்களுக்கு விடுப்பு கொடுக்குறாங்க. அந்த மெடிக்கல் லீவ் அப்படிங்கிறது கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் பார்க்குறாங்க. அடுத்து வந்து தாய் சேய் மற்றும் குழந்தைகளுக்கு நோய் தடைக்காப்பு ஏற்படுத்துதல், தடுப்பூசி போடுறது. ஏன்னா குழந்தை பிறந்தோடனே அதுக்கு எந்த நோயும் வராமல், இப்போ சொல்கிறாங்க பார்த்தியா, அம்மை நோயெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக தடுப்பூசி போடுறது. அதான் அந்த நடவடிக்கையெல்லாம் அரசாங்கம் மேற்கொண்டு வர்றாங்க. ஜனவரி மாதம், பிப்ரவரி மாதம் இந்த போலியோ சொட்டு மருந்து விடுறது, இந்த மாதிரியெல்லாம் நடவடிக்கை எடுக்கிறது. அப்புறம் கருவுற்ற பெண்களுக்கு சிறு குழந்தைகளுக்கும் முறையான உணவூட்டம். ஏன்னா கருவுற்ற பெண்களுக்கு வந்து நல்ல ஆரோக்கியமான உணவு கிடைக்கணும். அப்போ தான் வந்து அந்த தாயினுடைய கருவில் வர அந்த கருப்பையில் வளரக்கூடிய குழந்தை நல்லா வளரும், ஆரோக்கியமாக இருக்கும். அப்படிங்கிறதுக்கு ஊட்டம், நல்ல சத்துள்ள உணவுகளை கொடுக்கணும். சிறு குழந்தைகளுக்கு நல்லா வளரக்கூடிய சிறு குழந்தைகளுக்கு நல்ல உணவூட்டம் கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அரசாங்கம் மேற்கொள்ளுது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கருத்தடை சாதனங்களை முறையாக பயன்படுத்துவதற்கான கல்வியறிவு, ஒரு அவேர்னஸ் கொடுக்கறது. கருத்தடை சாதனங்களை வந்து முறையாக பயன்படுத்தணும், திறந்த வெளியில் போடக்கூடாது, அதேமாதிரி பயன்படுத்துகிறது பாதுகாப்பான அளவில் பயன்படுத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறது கருத்தடை சாதனங்கள். அடுத்து இனப்பெருக்கம் மற்றும் குழந்தை நலம் பேணுதல். அடுத்த நடவடிக்கையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதில் என்ன சொல்கிறாங்க? கருவுறுதல் மற்றும் பாதுகாப்பான குழந்தை பிறப்பு. இப்போ கருவுறுதல் நடந்தாலும் பாதுகாப்பான குழந்தை பிறப்பு இதெல்லாம் வந்து பார்க்குறது அவருடைய வேலை. குழந்தை பிறப்பிற்கு பின் தாய் சேய் நலம் பேணுதல். குழந்தை பிறந்த பின்னாடியும் தாய் சேயை வந்து பாதுகாக்கிறது, அவங்களுக்கு எந்த ப்ராப்ளம்லாம் பாதுகாக்கிறது. அப்புறம் தாய் பாலூட்டுதலின் முக்கியத்துவம், அதாவது குழந்தைக்கு வந்து தாய்ப்பால் ஊட்டணும் அப்படிங்கிறத அறிவுறுத்த வேண்டும், அதனுடைய நடவடிக்கையில் சொல்கிறாங்க. அதாவது விழிப்புணர்வுலாம் பண்ணுவாங்க. ஏன்னா குழந்தை பிறந்த முதல்ல வரக்கூடிய அந்த பால் வந்து ரொம்ப நோய் எதிர்ப்பு சக்தி உடையதாக இருக்கும். ஸோ அப்போ தாய் என்ன செய்யணும், பிறந்த குழந்தைகளுக்கு வந்து தாய்ப்பால் தான் ஊட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது, அதனுடைய முக்கியத்துவத்தை வந்து கொடுத்து சொல்கிறது. அப்புறம் வந்து இந்த இனப்பெருக்க கால்வாய், அதில் வந்து நோய் தொற்றுகளை ஏற்படும், அந்த பாலியல் தொடர்பான நோய்க்கான தடுப்பு முறைகள் அதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு என்ன நடவடிக்கை அதெல்லாம் எடுக்கிறது இந்த திட்டத்தினுடைய நடவடிக்கைகளாக சொல்கிறாங்க. புரியுதா? இப்போ இந்த தேசிய குடும்ப நலத்திட்டம் இனப்பெருக்கம் மற்றும் குழந்தை நலம் பேணுதல் தான் இதனுடைய வேலை. நம்ம தேசிய சுகாதார திட்டத்தின் நடவடிக்கைகள் கேட்கலாம், ஒரு 3 மார்க்கில் கேட்கலாம், இதை கூட ரெண்டையும் சேர்த்து கேட்கலாம், பார்த்துக்குங்க. சரிங்களா? சரி, அடுத்த டாபிக் மக்கள் தொகை வெடிப்பு அப்படிங்கிறது அடுத்த டாபிக் பாருங்க.